ஓம் நற்பவி. முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் மிகவும் எளிமையான ஒரு திருப்புகழை தான் நம்ம பாராயணம் பண்ண போகிறோம். இதை வந்து நான் கொடுக்குறேன், நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் வேணாலும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா கூகுளில் கூட நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா விளக்கத்தோடு வரும். எல்லாருமே வந்து ஒரு கஷ்டமான கவலையான சூழ்நிலை தான் நம்ம இருப்போம். ஏன்னா நம்மளை அறியாமல் சில தவறுகளை நம்ம செய்திருப்போம். அது வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு மிகப்பெரிய பாதிப்பை வந்து கொடுக்கும். அந்த தீய பழக்கங்கள், தீய எண்ணங்கள்லேருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா முருகன்கிட்ட முழுவதுமாக நீங்கள் சரணாகதி அடைஞ்சிருங்க. நான் எப்படி இருந்தாலும் சரிப்பா, நீ வந்து என்னை வந்து ஏற்றுக்கிட்டு என்னோட இதயத்தில் இருக்கிற மனசில் இருக்கிற எல்லா அழுக்குகளையும் நீ எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு, உங்களால் மாற முடியல அப்படின்னு நீங்கள் மனசார நினைக்கும் போது இந்த ஒரு திருப்புகழை நீங்கள் திரும்ப திரும்ப பாடிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களை அறியாமல் உங்களுக்குள்ள ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். தீய பழக்கங்களிலிருந்து விடுபடுவதற்கு இந்த திருப்புகழை வந்து நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணுங்கள். முருகன் மட்டும்தான் இந்த கலியுகத்தில் நம்மளை அறியாமல் நம்ம என்னதான் முழுமையாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக நல்லவங்களாக இருக்கவே முடியாது. நம்மளை அறியாமல் சிறு சிறு தவறுகள், சிறு சிறு கெட்ட எண்ணங்கள், பொறாமை குணங்கள் இதெல்லாம் இருக்கும். ஸோ அதை வந்து முருகன்கிட்ட நீங்கள் சொல்லி வேண்டி இந்த திருப்புகழை பாராயணம் பண்ணும்போது முருகனுக்கு பிடித்த பிள்ளையாக நீங்கள் மாறலாம். ஸோ முருகப்பெருமானை மனசார நினச்சி எந்த கவலையாக இருந்தாலும் எந்த வேதனையாக இருந்தாலும் நீக்கிவிட்டு முருகப்பெருமானை மனசார நினச்சி இந்த திருப்புகழை உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் பாராயணம் பண்ணுங்கள். திருப்புகழை பாராயணம் பண்ணுறதுக்கு நேரம் காலம் கிடையாது. ஒவ்வொருவருமே வந்து திருப்புகழ் புக்கு வாங்கி வச்சுக்கிறோங்க. அது உண்மையிலே ரொம்ப நமக்கு பாதுகாப்பாக இருக்கும். என்னோடய ஹேண்ட்பேக்கில் நான் எப்பவும் வேல்மாறல் புக்கும் திருப்புகழ் புக்கும் நான் எப்போவுமே வச்சுருப்பேன். ஸோ இந்த திருப்புகழை இப்போ நம்ம பாராயணம் பண்ணலாம். அபகார நிந்தைப்பட்டு உழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, உபதேசிர் மந்திரப் பொருளாலே உனை நான் நினைந்து அருள் பெறுவேனோ. இபமாமுகன் தனக்கிளையோனே, இமவான் மடந்தை உத்தமிபாலா, ஜபமாலை தந்த சர்க்குருநாதா, திரு ஆவினன்குடி பெருமாளே. ரொம்ப சிம்பிள் இல்லையா? ஸோ இந்த திருப்புகழை வந்து கண்டிப்பாக நீங்கள் பாடி பாராயணம் பண்ணுங்கள். இதனோட அர்த்தம் என்ன அப்படின்னா, பிறர்க்கு செய்த தீமைகளினால் நிந்தனைக்கு ஆளாகி அலையாமலும், அதாவது மற்றவங்களுக்கு நான் கஷ்டம் கொடுத்துருந்து அதால் எனக்கு பாதிப்பு வராமலும், நன்னெறியை அறியாத வஞ்சகர்களிடம் சேராமலும், நல்ல விஷயம் என்னன்னே தெரியாத தீயவர்களோட வழியில் நான் சேராமலும், நீ எனக்கருளிய உபதேச மந்திரத்தின் பொருளையே துணையாக கொண்டு, நீ எனக்கு கொடுத்த நல்ல புத்தியை உபதேசத்தை நான் துணையாக கொண்டு நினைந்து உன் திருவருளை நான் பெறமாட்டேனோ அப்படின்னு கேள்வியாக கேட்க. யானையின் சிறந்த முகத்தை உட உடைய விநாயகன் தனக்கு, அதாவது விநாயகர் பெருமானோட தம்பியானவனே, இமயராஜன் மகளாம், இமயராஜனோட மகள் பார்வதி, அந்த உத்தமியின் பிள்ளையே, ஜபம் செய்யக்கூடிய மாலையை எனக்களித்த, ஜபமாலையை எனக்களித்த நல்ல குருநாதனே, திரு ஆவினன்குடி என்னும் பதிக்கு பெருமாளே அப்படின்னு முருகனை பார்த்து அருணகிரிநாதர் பாடுகிறார். ஸோ நம்ம மனசார முருகனை வேண்டி நமக்கு இருக்கிற தீய பழக்கங்களிடமிருந்து விடுபட முருகப்பெருமானை வேண்டி இந்த திருப்புகழை தினமும் பாடி பாராயணம் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள்.